மதுரைக்கு தூங்கா நகரம் என்ற பெயர் உண்டு. ஆனால் அது இப்போ போஸ்டர் நகரம் என சொல்லும் அளவிற்கு எங்கு திரும்பினாலும் போஸ்டர் மயம்தான். பொது இடங்களில் போஸ்டர் ஒட்டுவது, அச்சு பதிப்பது சட்டப்படி குற்றம். மீறுவோர் மீது உள்ளாட்சி நிர்வாகம் சார்பில் அபராதம் விதிக்கப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு உள்ளிட்டவற்றை யாரும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. அரசியல் கட்சிகள், சினிமா போஸ்டர்கள், கட் அவுட், பேனர்கள் வைப்பது அதிகரித்து வருகிறது. மருத்துவமனைகள், சாலை தடுப்புகள், பாலங்கள் என ஒரு இடத்தையும் விட்டு வைக்காமல் கிடைக்கும் இடங்கள் எல்லாம் போஸ்டர்களை ஒட்டி விஷுவல் பொல்யூஷனை ஏற்படுத்தி சாலையில் பயணிப்போருக்கு கவனச்சிதறலை ஏற்படுத்தி விபத்துக்கு வழிவகுக்கிறது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா Madurai யில இருக்கிற முக்கிய சாலைகள், அரசு கட்டிடங்கள், எந்த கட்டமா இருந்தாலும் சரி, போஸ்டர்கள் பூராமே விளம்பர போஸ்டர்கள் தான் அதிக அளவுல இருக்குது. நாங்களும் பல தடவை புகார் கொடுத்துருக்கோம். இது போன்ற பொது இடங்கள்ல ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி போஸ்டர்கள் ஒட்டுறாங்க, இது வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஒரு சுத்தமில்லாத Madurai மாதிரி தெரியுதுன்னு சொல்லி பல முறை புகார் கொடுத்தோம். ஆனா Madurai மாநகராட்சியில இந்த அரசாணை வெளியிட்டவங்க, இந்த தீர்மானம் வெளியிட்டவங்க பாத்தீங்கன்னா அரசியல்வாதி தான். யார் தீர்மானம் வெளியிடுறாங்களோ அந்த கவுன்சிலர்கள், மேயர்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், இவங்க போ போஸ்டர் இவங்களுடைய படங்கள் தான் Madurai மாநகரம் முழுவதுமே இருக்கு. அப்ப இவங்களே ஒரு தீர்மானத்தை போட்டுக்கிறாங்க. அப்புறம் இவங்களே என்ன பண்றாங்க, நாங்க தீர்மானம் போட்டுட்டோம், இனிமேல் போஸ்டர் ஒட்டினா அபராதம்ன்றாங்க. இது வந்து ஒரு கண்துடைப்பு நாடகமாக தான் Madurai மாநகராட்சி அரங்கேற்றது.
இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், Madurai மாநகரை தூய்மைப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் சுவரொட்டி குறித்த தீர்மானம் மாநகராட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுமதிக்கப்படாத இடங்களில் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களால் அனுமதிக்கப்படாத இடங்களில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், ஊழியர்கள் அகற்றி வருகிறார்கள். மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அனுமதிக்கப்படாத இடங்களில் போஸ்டர் ஒட்டியதாக கடந்த செப்டம்பர் ஐந்து முதல் அக்டோபர் ஐந்து வரை பதினோராயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. Madurai யின் அழகை கெடுக்கும் போஸ்டர் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். Madurai மாநகராட்சி ஐந்து மண்டலங்கள் நூறு வார்டுகளை கொண்டது. வார்டுகளில் போஸ்டர் ஒட்ட கட்டுப்பாடுகள் விதித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முதல் முறையாக போஸ்டர் ஒட்டினால் ஆயிரம் ரூபாய் அபராதம், இரண்டாவது முறை ஒட்டினால் ஐந்தாயிரம், மூன்றாவது முறை ஒட்டினால் காவல் நிலையத்தில் புகார் அளித்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் மாநகராட்சியின் இந்த தீர்மானம் எந்த பலனையும் அளிக்காமல் பல்லிழித்து வருகிறது. எனினும் போஸ்டர் கலாச்சாரம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் போல் அரங்கேறி வருகிறது. போஸ்டர் ஒட்டுவோர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தால்தான் இது கட்டுப்படுத்தப்படும் என்றும் இதற்கு தனிக்குழுவை அமைக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர் கூறுகிறார்.